ஏய் தம்பி, மச்சான்.
வந்திருக்கிறது யாருடா?
ஏய் மச்சான், ஏய் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வந்திருக்காங்க. ஆமா, வந்தாதான் மூக்குத்தி அம்மன். ஏய் மச்சான், தள்ளு தள்ளு, தூரமா நில்லு, தூரமா நில்லு.
தள்ளு தள்ளு தள்ளு. பிரியாணி இல்ல.
பிரியாணி மச்சான், மூக்குத்தி அம்மன் வந்திருக்காங்க. ஆமா, உங்க பொண்ணுங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா கேளுங்க பட்டு பட்டுன்னு.
அத்தா, வந்திருக்கிறது யாரு? யார் சொன்னீங்க வந்திருக்கிறது?
மூக்குத்தி அம்மன்.
மூக்குத்தி அம்மன்.
மூக்குல வாத்த அம்மன்.
ஏய், மூக்குத்தி அம்மன்.
மூக்குல குத்தி அம்மன். நான் தள்ளு, நான் தள்ளு.
மூக்குத்தி அம்மனுக்கு இந்த நேரத்துல விடிய காலத்துல இந்த ஊர்ல என்ன வேலை?
ஏமா, மூக்குத்தி அம்மனுக்கு ஐயனாரை போட்டு போட்டு போர் அடிச்சு போச்சான்.
போர் அடிச்சிருச்சு.
அதனால இங்க யாரெல்லாம்
சரி, வந்திருக்கிறது யாரு நீங்க?
நான் விளக்கு பண்ணல.
ஆத்தா.
கண்டுபிடி கண்டுபிடி.
நீங்க வந்திருக்கிறது யாரு நான் கண்டுபிடிக்கணும். மாரியம்மனா?
இல்ல.
காளியம்மனா? வந்திருக்கிறது யாரு? வந்திருக்கிறது யாரு?
ஒருத்தன் வாயில பொம்பளை சாமி ஆம்பளை சாமி வராதா?
ஆம்பளை சாமி. விநாயகரா? முருகரா? வீரபுத்தரா? சரி, வந்திருக்கிறது யாரு?
நானாலே நித்தாடு தான் வந்துக்கிறோம்.
அண்ணா, கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாதான் நான்
நானாலே கைமுடி சாமி வந்துக்கிறோம்.
கைமுட்டி சாமி இந்த நேரத்துக்கு யாருக்கு கைமுட்டி அடிக்க வந்து?
கற்பூரம் இது வாங்கிட்டு வரேன்.
அது நான் சொல்றேன், பாத்ரூம்ல வாய் மரத்துல ஓட்ட போட்டு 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 அடிச்சிருச்சு. அதனால தார் பிளான்ல போட்டு
ஏய் ஆத்தா வந்திருக்காங்க.
சரி ஆத்தா இருங்க, வந்ததும் வந்தீங்க.
ஆ
எனக்கும் என் பாப்பா
ஆத்தா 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 ஆத்தா
ஏன்னா
ஆத்தா.
ஆத்தா ஆத்தா
ஆத்தா ஏய் கவுண்டப்பையா. ஆத்தா கொஞ்சம் தூரமா வை ஆத்தா.
உச்சிலாம் வேலை விடுறது
ஆத்தா ஆத்தா
குரங்கு மாதிரி ஏறுறான், மலை குரங்கு மாதிரி.
பாருங்க எப்படி இருக்கு காமி.
ஏய் சொல்றதுக்கார தோட பையா. ஆத்தா நீங்க வந்ததை வந்துட்டீங்க.
வந்திருக்கிறான்.
என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒரு குறை இருக்குது.
முன்னாடி கோர உங்களுக்கு
நாங்க முன்ன பின்ன பாரு ஆத்தா.
இதுதான் பின்ன,
அப்பா மதாரமா தான் இருக்கிறா.
பூரா குருமா ஏச்சு போயிச்சு ஆத்தா.
இதுதான் முன்ன.
இங்க பாரு,
ஆத்தா
உங்களுக்கு என்ன ஆத்தா கோரா?
ஆத்தா எனக்கு தான் பெரிய குறை.
பின்னாடி நில்லு, இப்படி நில்லு, இப்படி நின்று பேசு.
என்ன கோரா?
ஆத்தா எனக்கு தான் பெரிய குறை ஆத்தா.
என்ன கோரா?
உன் பெரிய பெரிய குறையும்.
அவங்க வீட்டுக்கார கல்யாணத்துல இன்னும் வேலை செய்யல.
வேலை செய்யல, வேலை செய்யல, ஏய் வேலை செய்யல.
அப்படிலாம் இல்ல ஆத்தா. ஆத்தா சொல்றது கேளு.
எங்க அண்ணன் பின்னாடி இருக்கிறான் பாரு, காஜா வச்சு அடிச்சு போட்டு. ஏ ராஜு, ஆ வயசுக்கு வரலையா?
ஆத்தா அந்த குறை இல்ல, இன்னும் நான் வயசுக்கே வரல. ஆமா ஆத்தா,
ஆத்தா என் புள்ளைய உடனே வயசுக்கு வர ஆத்தா.
ஒரு வரும்போது எதுல வந்த?
வரும்போது எதுல வந்தாங்கன்னு கேளு.
டாடா ஏசில வந்த.
போகும்போது அதில் போகாத, குடுக்குன்னு ஓடு, குடுக்குன்னு ஓடு.
ஏன் ஆத்தா இப்படி ஓடி
எங்க ஓடு?
இப்படியே ஓடுன்னு வச்சுக்க, ஏரிக்கார வரும்.
ஏறிக்கிற பக்கத்துல
அந்த ஏரிக்காருக்கு பக்கத்துல ஒரு ஆம்பளை பனை மரமும் ஒரு பொம்பளை பனை மரமும் இருக்கும்.
பொம்பளை மரம்.
ஆத்தா ஆம்பளை பழ மரத்துக்கு என்ன அடையாளம்?
புடுக்கு புடுக்கு தொங்கும் புடுக்கு. வேற ஊர் சரி முறை கூடாது. ஏதோ இன்னைக்கு ஒரு நாள்
ஆத்தா சொல்லுங்க. அப்புறம்
அந்த ஆம்பளை மரத்தை விட்டுட்டு, சாரி சாரி, அந்த பொம்பளை மரத்தை விட்டுட்டு அந்த ஆம்பளை மரத்துல துணி பூரா கைட்டி போட்டுட்டு கடகன்னு மேலே ஏறி ரெண்டு கை கட்டி பிடிச்சின்னு சர்ருன்னு மேலவா வயசுக்கு வந்துருவேன்.
விட்டுட்டு விட்டுட்டு போட்டுட்டு ஏறி கட்டி புடிச்சிட்டு அப்படி வரலனா அப்படி வரலனா ஆமா
அப்படியே வரலனாவா கலர் வேடி தெரியுமா?
அவுட்டு வெடிக்குது.
ஆத்தா, ஆமா
இந்த குழ மாதிரி வச்சாங்க பாரு,
ஆமா
ஆமா, பத்த வச்சு அடிச்சுட்டு ஆத்தா அப்படி
அதை பத்த வச்சுட்டு காலை ரெண்டே அகட்டிட்டு வச்சுனா வயசுக்கு வந்துருவேன்.
ஆத்தா
அப்படி வரலனா
வரலனா வரலனா
ஏய் சொல்றதுக்காரா டம்முன்னு வச்சா டும்முன்னு வர்றான்.
பேசிட்டு இருக்கும்போது நீ ஏன் நடுவுல?
என் பொண்ணு மூத்திரம் வச்சு விட்டு அணைச்சு விட்டாங்க ஆத்தா.
அட பட்டுன்னு வச்சா பொட்டுன்னு வந்துருவேன்.
வேணாம்னு சொல்லு.
அப்படி வரலனா ஆமா அத்தா, அப்படி ஆ
அப்படி வரலனா நாட்டு வெடின்னு ஒண்ணு வைப்பாங்க, அதுக்கு அடியில காலை பரப்பிக்கின்னு தில்லு வந்துருவேன்.
பரப்பிட்டு அப்படி வரலனா வரலனா இந்த ஊர்ல
அப்படி வரலனா இந்த ஊர்ல கரும்பு வெட்டுற செட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு, 3 செட்டு இருக்கு,
நான் இந்த ஊர்ல வந்து கரும்பு தான் வச்சுட்டு போனேன். எங்க கரும்பு மேய்ச்சிட்டு ஆளு
3 செட்டு இருக்கு.
ஏற்றிட்டு போட்டாரு வீட்டுக்கு.
சரி ஆத்தா, இந்த காலை நீங்க ரொம்ப அகட்டி வச்சிருக்கீங்க.
ஊர்ல கார்பரேட்டர் செட் இருக்குது.
ஆமா அத்தா.
அங்க போய்
போய்
ரோடு மேல 3 8 வருவா இருக்கும்.
ரோடு மேல
என்னடா என்ன நாசம் பண்றாங்கடா.
அப்படி வரலையா?
இன்னும் செல்லவே இல்லை, அப்படி வரல.
டக்குனு சொல்ல ஏன்?
கவர்மெண்ட் ராடு இருக்குது பாரு.
ஆமா.
போடுவா.
போடுவா.
அதை வாங்கி நாளை விரிச்சுக்கின்னு நல்லா சிலு
வாங்கி வெச்சுன்னு அப்படி வரலைனா?
நீ வந்து வயசு மயிரா போய் எடுத்து.